Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பெண்கள் Murungai podi சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம் அப்படிங்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாட்டு வைத்தியத்தில், அதுவும் ஆயுர்வேத வைத்தியத்தில் பயன்படுத்தப்பட்டு வருது. இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. குறிப்பாக பெண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இந்த Murungai podi ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் இந்த முருங்கை பொடியை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளுமே கிடைச்சிருது அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். இந்த முருங்கை பொடியினுடைய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முருங்கை பொடியை உணவில் சேர்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவும் ஈஸி தான் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இந்த Murungai podi இருக்குல்ல, இதை தயிர் அப்படி இல்லைன்னா ஸ்மூத்தியில் கலந்து கூட நம்ம குடிக்கலாம். அதே போல் ஜூஸ் அப்படி இல்லைன்னா டீயில் கலந்து கூட குடிக்கலாம். நீங்கள் விரும்புனீங்கன்னா சூப்பில் கூட இந்த முருங்கை இலையோட பொடியை தூவி நம்ம குடிக்கலாம். மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபட செய்வதில் Murungai podi எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்மள பல பெண்களுக்கு மாதவிடாய் வர்றதுக்கு முன்னாடியே அதோடைய அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதனால பல வகையான உடல் பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க வேண்டியிருக்குது. இதிலிருந்து நிவாரணம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்மள பலரும் பல முயற்சிகளை நம்ம எடுத்துட்டு தான் வர்றோம். ஆனால் எந்த ஒரு முயற்சி எடுத்தும் சில பெண்களுக்கு நிவாரணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அதே சமயம் பெண்கள் இந்த முருங்கை பொடியை வழக்கமாக உணவுல சேர்த்துட்டே வந்தோன்னா மாதவிடாய்க்கு முன்னாடி ஏற்படக்கூடிய அறிகுறிகள்ல இருந்து முற்றிலும் நிவாரணம் பெறலாம். மூட் ஸ்விங், அது மட்டும் இல்லாமல் வயிற்று பிடிப்பு பிரச்சனைகள்ல இருந்து கூட முருங்கை பொடியினோட உதவியோட நம்ம நிவாரணம் பெற முடியும். ஹார்மோன்களை சமநிலையில வைக்கிறதுல Murungai podi எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்களுடைய ஆரோக்கியத்துல ஹார்மோன்கள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. மன அழுத்தம் போன்ற காரணங்களாலும் பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையின்மை, அதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் வருது. சில நேரங்களில் மோசமான வாழ்க்கை முறை, மோசமான உணவு பழக்க வழக்கங்களால கூட ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் வருது. இது ஹார்மோன்களோட அளவை பாதிக்குது. அதே சமயம் முருங்கை பொடியை நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டே வரதன் மூலமாக ஹார்மோன் ஏற்ற இறக்கங்களை தடுத்து ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்க முடியும். இது மெனோபாஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு பருவம் அடைவோம்ல, அந்த டைம்லையும் நிகழுது. இந்த ஹார்மோன் மாறுதல்கள் வந்து ஒவ்வொரு கட்டங்களுக்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் மாறுபட்டு அமையும். இவற்றை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, அதாவது ஹார்மோனை நீங்கள் பேலன்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Murungai podi தான் உங்களுக்கு பெஸ்ட்டு மெடிசனாக அமையும்.
Murungai podi மாதவிடாய் காலத்தில் எப்படி நன்மை பயக்குது அப்படின்னு பார்க்கலாம். மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு நிலை. இது பெண்களுக்கு மாதவிடாய் இயற்கையாகவே நின்று விட்டுச்சுன்னா மாதவிடாய் முற்றிலும் நிறுத்தப்பட்ட பிறகு எலும்புகள்லாம் பலவீனமடைய ஆரம்பிக்கும். அடிக்கடி அவங்களுடைய மனநிலையில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, இது மாதிரியான பலவிதமான உடல் பிரச்சனைகளை பெண்கள் வந்து பாதிக்க தொடங்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல மாதவிடாய் நின்ற பெண்கள் இந்த முருங்கை பொடியை அடிக்கடி உங்க உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் குறைவதை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். Murungai podi கர்ப்ப காலத்துல எப்படி பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா, இரும்பு, விட்டமின் பி மற்றும் மெக்னீசியம்லாம் இந்த முருங்கை பொடியில அதிக அளவில் இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே கர்ப்பத்தினுடைய ஆரம்ப நாட்கள் இருக்குல்ல, இதுல பெண்கள் அதிக சோர்வை உணர்வாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களோட மனநிலையில கூட மாற்றங்களை அனுபவிக்கிறாங்க. முருங்கை பொடியை அடிக்கடி அவங்க உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமா இது மாதிரியான பிரச்சனைகளை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முருங்கை பொடியோட உதவியோட கர்ப்பிணிகள் நீண்ட நேரம் சுறுசுறுப்பாகவும் உணர முடியும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கிறதுல Murungai podi எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெண்கள் அவ்வப்போது அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிட்டே இருக்கணும். இந்த Murungai podi இருக்குல்ல, இது உடல்ல இருந்து நச்சுக்களை எளிதா நீக்கிறது. அது மட்டும் இல்லாம பெண்கள் நோய்வாய்ப்படாமல் இருக்கவும் உதவுது. முருங்கை பொடியை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்திட்டு வர்றப்ப உடலை இயற்கையாகவே நச்சை நீக்க முடியும். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்குது. இந்த முருங்கை பொடியை நம்ம அடிக்கடி பயன்படுத்திட்டே வர்றப்ப உடலை ஒட்டுமொத்தமாக சுத்தம் செஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் பெண்கள் வழக்கமாக இந்த முருங்கை பொடியை சாப்பிட்டுட்டே வர்றப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.